நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸின் மூலியமாக நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். 1 கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. எண்ணெய் வகைகளும் நாம் கூடுதலாக விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எல்லாமே வந்து சுத்தமான முறையில் கலப்படம் ஏதும் இல்லாமல் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. செகண்ட் பேட்சுக்கான விற்பனை தயாராக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நாலு விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 மாதங்களான நல்ல சுறுசுறுப்பான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 6 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு நல்லா நீள உயரம்ங்க. நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குது. பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. செவலை கண்ணாக இருக்குதுங்க. 8 பார்ப்புக்கு வந்து தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. இருந்த இடத்துலையும் நல்லா பால் கொடுத்து நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. என்னுடைய தாய் வந்து நேரம் 3-3 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான ஒரு செவலை கண்ணாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நல்லா சிறுமுகத்தில் மூஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் மூஞ்சி தானுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், நல்லா வால் இறக்கம், எல்லா பொறுப்பும் இருக்குது. ஒரு செவலை கன்று வாங்கி உங்களுடைய கைப்பழக்கத்துக்கு வாங்கி வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. ஒரு கன்று வச்சுருந்தாலும் நல்ல தரமான கண்ணாக, நல்ல முகலட்சணமான கண்ணாக, நல்லா உடம்பு பாகத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த கன்று உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தோடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அவங்களால விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப தொலைவிலேருந்து வாங்குறீங்க, ஒரு கன்று தான் வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வரும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. சிங்கிளுக்கு தான் உங்களுக்கு வாடகை வாங்கிக்கோங்க. கொண்டாந்து இறை கட்டி கொடுத்துட்டு ஆமாம் வண்டி வாடகை மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது 3 மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த மயில கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 3 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. கண்ணு நல்லா முகலட்சணமான கண்ணுங்க. நல்லா சிறுமூஞ்சியில் நல்ல லட்சணமான முகத்தில் இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது எதுவும் கிடையாது. 8 பார்வைகளும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா நீள உயரத்தில் நெட்டு போக்கான கிடாரி கண்ணாக இருக்குது. நாளை மாடாகும்போது நல்லா பெருங்கூட்டு மாடாக நல்லா நெட்டு போக்கான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். சிறுகண்ணாக வாங்கி வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கைப்பழக்கத்துக்கு நல்லா வந்து சேர்ந்துக்குமுங்க. குணத்துலையும் நல்லா வந்து சேர்ந்துக்கும்.
இந்த கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. இது இல்லாமல் நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது, காங்கேய மாடுகள், கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னு பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளை விற்பனை பதிவை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.